ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாழைக்கொல்லையில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் முதல் நாள் திருவிழாவான இன்று சக்தி கரகம் புறப்பாட்டுக்கு தயாராகிட்டு இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சக்தி கரகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சக்தி கரகம் என்பது சிவன், விஷ்ணு, பிரம்மா, சக்தி இவைகள் சேர்ந்த உருவமே சக்தி கரகமாகும். கரகத்தில் உள்ள எலுமிச்சம்பழம் சிவனாகவும், அதில் உள்ள நெல்கள் விஷ்ணுவாகவும், கரகத்தினுடைய பானை பிரம்மாவாகவும், அதில் உள்ள வேப்பிள்ளை சக்தி வடிவமாகவும் இருக்குது. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்ததுதான் சக்தி கரகம் என்று அழைக்கப்படுகிறது. சக்தி கரகம் வடிவில் அம்மன் வீதி உலா வருவதுதான் முதல் திருவிழாவான சக்தி கரகம் புறப்பாடு. செம்பினால் ஆன தவளையில் வேப்பிலையால் கரகம் உருவாக்கப்பட்டு கதம்பம் பூவினால் சுற்றப்பட்டு அதன் மேல் எலுமிச்சம்பழம் வைக்கப்பட்டு செப்பு தவளையின் உள்ளே நெல்லினால் நிரப்பப்பட்டு வாழைக்கொல்லையில் உள்ள சக்தி கரகம் ஜோடிக்கப்படுகிறது. கரகம் எடுப்பவர் கரகத்தை தூக்கி கொண்டு அம்பாளின் ஆயுதங்களான கத்தி, திரிசூலம், சுக்குமாந்தடி, கபாலம் மற்றும் ஓசைமணியுடன் சக்தி கரகம் மேளதாளங்கள் பம்பை வான வேடிக்கைகள் முழங்க அங்காளம்மன் வடிவில் சக்தி கரகமானது ஊரினை சுற்றி இரவு நேரத்தில் வீதி உலா வரும். சக்தி கரகம் வீதி உலா வரும்போது அம்பாள் சக்தி கரகம் வடிவில் அருள்பாலித்து ஒவ்வொரு வீட்டின் முன் தீபாராதனை வழங்கப்படும். வீதி உலா முடிந்து சக்தி கரகம் மீண்டும் திருக்கோயில் வந்து வெண்பொங்கல் வைத்து மூலவர் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்படும். அம்மனுக்கு அங்காள பரமேஸ்வரி என பெயர் வர காரணம் என்ன அப்படிங்கிறதற்கான விளக்கத்தை இப்போ பார்ப்போம். சிவனது அங்கத்தில் பாதியை ஆள்வதால் இதற்கு அங்காள என்றும், பரமனது மனைவி என்பதால் பரமேஸ்வரி என்றும், இரண்டத்தையும் ஒன்று சேர்த்து அங்காள பரமேஸ்வரி என பெயர் வர காரணமாயிற்று. இதில் உள்ள அங்காளி அங்காளம்மனுக்கு ஒரே நேரத்தில் கோபம், சினம், சீற்றம், ஆங்காரம், ஆவேசம் இவை அனைத்தும் ஒன்று திரண்டு உருவமற்ற அசரீரியே அங்காளி அப்படின்னு அழைக்கப்படுது. போன வீடியோவில் இந்த திருக்கோயிலுடைய புற்று சுயம்பாக உருவாகி கோயிலின் மேல் உள்ள உத்திரத்தை சென்று தொடும் அளவிற்கு வளர்ந்து கொண்டே இருக்கும் தன்மையுடையதுன்னு சொல்லியிருந்தோம். இதில் சுயம்பு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயம்பு என்றால் யாரும் பிரதிஷ்டை செய்யாமல் தெய்வம் தானாகவே வெளிவந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதற்கு பேர் தான் சுயம்பு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இப்படிப்பட்ட கலியுக கண்கண்ட தெய்வம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கேட்பவருக்கு கேட்ட வரத்தை அருளும் அருளாம்பிகை கருணையே வடிவான வாழைக்கொல்லையில் அருள்மிகு அங்காளம்மனின் ஸ்தல வரலாற்றினை அனைத்து மெய்யன்பர்களும் தெரிந்து அங்காளம்மனின் பரிபூரண அருளை பெற வேண்டுமாய் அன்புடன் பிரார்த்திக்கிறோம். வாழைக்கொல்லை திருவிழாவுக்கு அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.
கிட்ட.